ஸோ வெறுமனே அதை வந்து ஒரு பவுடராக நான் சாப்பிட்றேன், இல்லை வந்து அதை வந்து ஒரு கேப்சூலாக நான் வந்து எடுத்துக்கிறேன், உமிழ்நீர்லேயே அது மிக்ஸ் ஆகலை அப்படின்னா வந்து அது உங்களுக்கு பலன்களே கொடுக்காது.
ம்.
அதனால் இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும். பட் இந்த மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்களுக்கு, மைக்ரேன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை வந்து தலையணை மாதிரி அந்த ஸோ அந்த விந்தணுக்கள் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதற்கும் வந்து நம்ம இந்த பூண்டை வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்த சீசன்லலாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை வலியோட ஃபீவர் வர்றது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய காமனான ஒரு விஷயம்.
காமன்.
ஸோ அவங்க எல்லாருமே இந்த பூண்டு தேனை ப்ரிப்பேர் பண்ணிட்டு. வணக்கம் சரண்யா.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பூண்டு பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருடைய வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பூண்டு.
ம் ம்
நம்ம சமையல்ல பயன்படுத்துறோம். அதோட பெனிஃபிட் அப்படின்றத பத்தி நிறைய பேருக்கு இன்னும் முழுசா தெரியல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ பூண்டோட பெனிஃபிட்ஸ் பத்தி சொல்லுங்க டாக்டர்.
ஸோ பூண்டோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னா நிறைய அதுக்கு வந்து பலன்கள் இருக்குது. முதல்ல பெண்களுக்கு என்ன பலன்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்க, ஸோ பீரியட்ஸ் வந்து ஒரு 28 நாளைக்கும் வந்து தாண்டி வந்து அவங்களுக்கு வருது, 35 நாளைக்கும் தாண்டி வருது, 2 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, 3 மாதத்துக்கு ஒரு முறை வருது அப்படின்னா இந்த பூண்டை வந்து நம்ம ரசம் மாதிரி அதை வந்து ரொம்ப வேக வைக்காம ஸோ அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா அந்த பீரியட்ஸ் வந்து நார்மலைஸ் வந்து ஆகும்.
ம். ம்.
இது வந்து என்னென்னா உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து குறைக்கும். இது வந்து நல்ல ஒரு வாசனை இருக்கக்கூடியது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபர் கண்டென்ட் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகள் எல்லாத்தையுமே வந்து ஒழுங்குபடுத்தும்.
ம்.
ஸோ அதனால் நமக்கு இந்த பூண்டை வந்து ரசம் மாதிரி, அதாவது லைட்டாக அதை வந்து இடிச்சிட்டு ஸோ அதை வந்து நம்ம தண்ணியில் லைட்டாக தான் ஹீட் பண்ணுவோம் ரசத்தை.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம், டெய்லியுமே ஒரு கப் ரசம் வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு அந்த பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணும். ரெண்டாவது மெனோபாஸ் டைமில். ஸோ மெனோபாஸ் டைமில் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னதான் வந்து அவங்க கம்மியாக தான் உணவு சாப்பிடுவாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் கூட பண்ணுவாங்க, ஆனாலும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து டெய்லி ஒரு பல் பூண்டு வந்து காலையில் நம்ம வந்து அதை லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம அந்த காற்றுல வச்சுருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி வச்சுருந்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உடம்போட வெயிட் வந்து குறையும், மெட்டபாலிசம் வந்து ரெகுலரைஸ் ஆகும்.
ம்.
அதே மாதிரி இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் வந்து அவங்க உடம்புல வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த ஈஸ்ட்ரோஜனை ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த பூண்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இன்னொன்று பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, குழந்தை பேருக்கு அப்புறமா குழந்தைகளுக்கு வந்து அந்த பால் தேவையான அளவு சுரக்கணும் அப்படின்னா அம்மாக்களுக்கு வந்து இந்த பூண்டை கொடுக்கறது நம்ம ஊர்ல ஒரு வழக்கம்தான்.
ஓகே.
என்னப்பா?
இந்த பூண்டு அப்படிங்கிறது இந்த பிரஸ்ட் ஃபீடிங் பண்றவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் டாக்டர்?
இதை வந்து வதக்கி நம்ம வந்து கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை பூண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஒரு தலை பூண்டு அப்படிங்கிறது வந்து அந்த தென் மாவட்டங்கள்லாம் நிறைய வந்து கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பூண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 போட்ஸ் வந்து இருக்கும், 7 அப்படிதான் 7 8 இருக்கும்.
நம்ம அப்படிதான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம்.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு பூண்டு தான் வந்து இருக்கும், ஒரே ஒரு போடு தான் வந்து இருக்கும் அதில், அந்த சின்ன வெங்காயம் மாதிரி.
அப்படின்னா சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி வந்து பூண்டு வந்து கிடைக்கும்.
ம்.
அந்த பூண்டு வந்து வாங்கிட்டு வந்து நல்லெண்ணெயில வதக்கி மருந்து குழம்பு மாதிரி வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த பிரசவ அழுக்கு வந்து வெளியாகும்.
ம். ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு அந்த பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இது எப்ப இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு அந்த பிரசவத்துக்கு அப்புறமா வந்து ப்ளீடிங் ஆகும். அந்த ப்ளீடிங்கோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்ச பிறகு வந்து இதை எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி வந்து அந்த சிசேரியன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு இந்த ஒரு தலை பூண்டு குழம்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி எடுத்துக்கும் போது பால் சுரப்பை வந்து இதை அதிகப்படுத்தும்.
ம். ம்.
இன்னொன்று, இந்த பூண்டை எப்படி சாப்பிடணும் அது ரொம்ப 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 முக்கியம். இப்போ நீங்கள் பூண்டை வந்து பூண்டுல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணத்துக்கு அதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் முக்கியமான காரணம். இந்த அலிசின் வந்து நம்ம அந்த பூண்டை வந்து ஜஸ்ட் க்ரஷ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து காற்றுல வைக்கணும்.
ம்.
இந்த ஆக்சிஜனேஷன் வந்து ஆகும். இந்த மாதிரி ஆக்சிஜனேஷன் ஆகும்போது தான் அதில் இருக்கக்கூடிய இந்த அலினேஸ்ங்கிற ஒரு என்சைம் வந்து ஆக்டிவேட் ஆகி அலிசினா வந்து அதை கன்வெர்ட் பண்ணும். ஸோ அந்த அலிசின் தான் வந்து நம்ம உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணும் பொழுது அது நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும்.
ம். ம்.
ஸோ வெறுமனே அதை வந்து ஒரு பவுடராக நான் சாப்பிட்றேன், இல்லை வந்து அதை வந்து ஒரு கேப்சூலாக நான் வந்து எடுத்துக்கிறேன், உமிழ்நீர்லேயே அது மிக்ஸ் ஆகலை அப்படின்னா வந்து அது உங்களுக்கு பலன்களே கொடுக்காது.
ம்.
அது பெரும்பாலும் வந்து டாய்லெட்டில் இருக்கக்கூடிய கிருமிகளுக்கு தான் வந்து அது உணவாக வந்து மாறும்.
ஓ. ம். ம்.
ஆனால் இந்த நம்ம வந்து க்ரஷ் பண்ணி ஆக்சிஜனேஷன் ஆன பிறகு அதை சாப்பிடும் பொழுது தான் அதனுடைய முழுமையான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. சோ பூண்டு பத்தி நம்ம பேசும்போது இப்போ வந்து பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய பூண்டெல்லாம் வந்து கிடைக்குது, ஹைபிரிட் பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுல வாசனை அந்த அளவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. சோ ஈக்குவலான மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் அதுலயும் இருக்கா டாக்டர்?
இல்லை, அதில் வந்து ஈக்குவலான மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இல்லை. நம்ம இப்போ கிடைக்கக்கூடிய இந்த ஹைப்ரிட் வெரைட்டி அப்படிங்கிறது நான் 80% வந்து இது சைனாலேருந்து தான் வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அங்கே வந்து அது விளையும் பொழுதே நிறைய வந்து அதில் நிறைய கெமிக்கல்ஸ் வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து அது கலராக இருக்கணும், ஒயிட் கலரில் இருக்கணும், ப்ளீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க.
ம்.
அங்கேருந்து இங்கே வர வரைக்கும் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூண்டுகளில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அந்த பலன்கள் வந்து கிடைக்காது.
ம்.
ஸோ நம்ம நாட்டு பூண்டுல வந்து இந்த பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் நிறம் மங்கின அந்த பூண்டு வகைகள், அதே மாதிரி அதனுடைய வேர் வந்து நல்லா வந்து தெரியும் நமக்கு, விசிபிளாகவே பெருசாகவே தெரியும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய பூண்டுகளை வந்து நம்ம வாங்கி நம்ம அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்கள் பெற முடியும். பட் அந்த ஹைபிரிட் வெரைட்டில நீங்க நினைக்கிற பலன்கள் வந்து கிடைக்காது.
நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஒரு தலை பூண்டுல இருந்து நம்ம கொத்தா இருக்கிற பூண்டுக்கே அவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வித்தியாசம் இருக்கு.
ஆமா
இன்னும் ஹைபிரிட் அப்படிங்கும்போது சுத்தமா அதுல எந்த பெனிஃபிட்ஸும் இல்ல அப்படின்னு தான் சொல்றீங்களா டாக்டர்?
ஆமா
ஸோ பூண்டு பத்தி நீங்க சொன்னீங்க, பூண்டு எப்படி எடுத்துக்கணும், யாரெல்லாம் எடுத்துக்கணும்னு. அண்ட் பூண்டோட தோலுமே நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
ஸோ பூண்டு தோல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு இது.
ம்.
அதை வந்து நம்ம பில்லோவாக்கி வந்து பயன்படுத்தலாம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு, இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்க பெண்களுக்கு, அது மாதிரி மைக்ரைன் சம்பந்தமான தலைவலி இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டோட தோலை வந்து நீங்கள் பில்லோ மாதிரி வச்சு வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஸோ இந்த பலன்களுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம். சில பேர் வந்து அதை ஒரு குஷன் மாதிரி வச்செல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஸோ அது ஒரு சிலருக்கு ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும்.
ம்.
ஸோ ஆனால் சின்ன வெங்காயத்தினுடைய தோல்களை வந்து நீங்கள் வந்து ஒரு குஷன் மாதிரி வச்சு பயன்படுத்தலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆசனவாய் வெடிப்புக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிகிச்சை முறை.
ம். ஆ.
அதனால் இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும். பட் இந்த மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்களுக்கு, மைக்ரைன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை வந்து தலையணை மாதிரி அந்த பூண்டோட தோலை வந்து நீங்கள் தலையணை மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ஓகே. அது ஹீட் ஜென்ரேட் பண்ணும் இல்லாம வேற என்ன மாதிரியான மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் அந்த தோல்ல இருந்து கிடைக்கும் டாக்டர்?
ஸோ பூண்டை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வாசனை தான்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டுக்கு வந்து ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது. வைரஸையும் தாக்கி அழிக்கும், பாக்டீரியா, அதே மாதிரி ஃபங்கஸ், இது எல்லாத்தையுமே வந்து அது தாக்கி அழிக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த பூண்டை சாப்பிட்டு அந்த வாசனை வந்து உங்களுக்கு வெளியில் வரும் பார்த்தீங்களா, ஈவன் உங்களுடைய சுவாசத்தில் கூட இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உங்கள் நாசி வழியாக தான் பெரும்பாலும் வைரஸ் எல்லாமே நுழையுது.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து போகிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் அந்த பூண்டு தோல்லையுமே வந்து அந்த வாசனை வந்து இருக்கும்.
ம்.
அந்த வாசனை இருக்கிறதுனால அதனுடைய மருத்துவ பலன்கள் நம்ம எல்லா இடத்துலையும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த இடமே கொஞ்சம் வந்து டிஸ்இன்ஃபெக்டடாக வந்து இருக்கும்.
ம்.
ஸோ அதனால அந்த வாசனை இருக்கிறதுனால நம்ம அந்த பூண்டு தோலை வந்து பூண்டுக்கு ஈக்குவலான அந்த ஒரு எஃபெக்ட் வந்து அதுக்கு இருக்கும்.
ஓகே. பொதுவா இந்த சாம்பிராணி போடும்போது கூட பூண்டு தோலை பயன்படுத்தி போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ்வலாக அப்போ காலத்துலலாம் வந்து இதற்கு பேயை விரட்டுற அளவுக்கு எல்லாம் சக்தி இருக்குது அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க.
ஓ! ஆ.
பட் அது என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா அவங்க நம்ம என்வாயன்மெண்ட்ல இருக்கக்கூடிய கிருமிகளை தான் வந்து அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு நெய் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா என்வாயன்மெண்ட்ல இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கும். அதே மாதிரி தான் அந்த துளசியும் கூட அந்த காற்றுல ஆக்சிஜனோட அளவு வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி தான் இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து அந்த காற்றுல இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியாக்களை நமக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸை வந்து குறைக்கிறதுனால நம்ம அதை வந்து புகைக்கிறது வந்து ஓரளவுக்கு முக்கியமாக இந்த அப்போ காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது புண் உண்டானது, நாட்பட்ட புண் இருக்குது, ஸோ ஒரு படுக்கையில் வந்து இருக்காங்கன்னா அவங்களுடைய அந்த அறையில் வந்து குங்குளி புகை வந்து போடுவாங்க, அதே மாதிரி அகில் புகை வந்து போடுவாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த பூண்டோட இந்த தோலும் வந்து நம்ம வந்து புகை மாதிரி வந்து போடும் பொழுது ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே ஒரு டிஸ்இன்ஃபெக்டடான ஒரு என்வாயன்மெண்ட்டை கொடுக்கும்.
ஸோ எப்பவுமே எந்த ஒரு பொருளுமே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்றது தான் அதோட பெனிஃபிட் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஜிஞ்சர் garlic பேஸ்ட் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு ரெடிமேட்ல வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி ஆப்ஷனல்ஸ் இருக்கு டாக்டர்?
இஞ்சி பூண்டு வந்து நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை வந்து ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி அதை வந்து நம்ம வச்சுக்கிறத விட அதை நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா வீட்டிலேயே நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஒரு 1 டே 2 டேஸ்க்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா அது கூட லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கும் பொழுது ஓரளவுக்கு அது வந்து நமக்கு வேறு பக்க விளைவுகளை உண்டாக்காமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
பட் அதை தாண்டி பூண்டை எப்போவுமே அப்போதைக்கு அப்போதைக்கு ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி மட்டும் நீங்கள் வந்து அதை பேஸ்ட்டாக்கிலாம் போடணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
ஜஸ்ட்டு ஒரு கத்தியில் வந்து நீங்கள் க்ரஷ் பண்ணிங்கனாலே அது வந்துடும்.
ம்.
அது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அப்போதைக்கு அப்போதே யூஸ் பண்ணுறது பெஸ்ட்.
பூண்டு பத்தி நம்ம பேசணும். ஸோ இது வந்து லேடிஸ்க்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பூண்டு என்ன மாதிரி கொடுக்கலாம் டாக்டர்?
குழந்தைங்க இந்த பூண்டோட வாசனைக்கே சரியாக சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
ஆனால் இது வந்து இந்த டான்சிலைட்டிஸ்ங்கிற ஒரு ப்ராப்ளம் குழந்தைங்களுக்கு நிறையா வரும். அது தொண்டை பகுதியில் நல்லா வீக்கத்தோட வலி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வளர்ச்சி அதிகமானதான் அதுக்காக வந்து அவங்க அறுவை சிகிச்சை போகக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இந்த பூண்டை வந்து நம்ம தேன் கலந்து வந்து பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பூண்டுலேருந்து சாறு எடுக்கணும் அப்படின்னா பூண்டை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு வந்து அதை பல்சர்லேயோ இல்லை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு துணியில் வந்து அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடணும்.
ம்.
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சுருட்டிட்டு நீங்கள் அடுப்பு தணலில் வந்து காமிக்கணும். அடுப்பு தணலில் காமிச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து சாறு எடுத்துடலாம். உடனடியாக அந்த சாறு எடுத்த உடனே ஸோ நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பூண்டு சாறு எடுத்திருக்கீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் கலக்கணும். ஸோ அந்த மாதிரி தேன் கலந்துட்டு அதை வந்து நீங்கள் உள்நாக்கில் தடவுனீங்க அப்படின்னா அந்த டான்சிலோட இன்ஃபெக்ஷன், அது அந்த இன்ஃபெக்ஷன் உருவாகிறதுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கல் பாக்டீரியா தான் ஒரு ரீசன். ஸோ அந்த இன்ஃபெக்ஷனை வந்து இது குறைக்கும். இல்லை குழந்தைங்களுக்கு உள்ளெல்லாம் தடவ முடியல, ஒரு வாமிட்டிங் வர மாதிரி இருக்குன்னா நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு அரை டீஸ்பூன் கலந்துட்டு தொண்டை பகுதி நனையிற அளவுக்கு அவங்கள வந்து குடிக்க சொல்லணும்.
ம். ம்.
இது பெரியவர்களுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லலாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை வலியோட ஃபீவர் வர்றது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய காமனான ஒரு விஷயம்.
காமன்.
ஸோ அவங்க எல்லாருமே இந்த பூண்டு தேனை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கும் போது அந்த தொண்டையில் உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நல்லா குறையும்.
ம். ஓகே. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்ஃபர்டிலிட்டி. ஸோ அதுக்கு பூண்டு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் டாக்டர்?
ஆமாம். ஸோ பூண்டு வந்து பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணும்.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எக்கோட குவாலிட்டி வந்து சில பேருக்கு சரியாக இருக்காது.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயதுக்கு மேலே தான் வந்து திருமணமே நடக்குது. ஸோ அதுக்கப்புறமா குழந்தை பேருன்னு சொல்லும் பொழுது அந்த எக்கோட குவாலிட்டி வந்து சரியில்லாததான் வந்து உங்களுக்கு அடிக்கடி அபார்ஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கருத்தரிக்காததுக்கு அதுவும் முக்கியமான காரணமாக சொல்லுவாங்க. ஸோ நாம இது ஒரு மருந்தாவே வந்து கொடுப்போம். இந்த பூண்டுல இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து அந்த சுரப்பிகளை வந்து சமநிலைப்படுத்தி உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான எக்கு உருவாகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பூண்டை வந்து ஒரு 10 பல் பூண்டை வந்து நீங்கள் இடிச்சிட்டு அதை வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml சேர்த்து காய்ச்சிக்கணும்.
ம்.
காய்ச்சிட்டு இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹாஃப் பாயில் மாதிரி ஒரு எக்கு வந்து போட்டுட்டு அது மேலே நீங்கள் விட்டு வந்து சாப்பிட சொல்லுவோம் காலையில் வெறும் வயிற்றுல. இது வந்து பீரியட்ஸ் முடிஞ்ச அந்த ப்ளீடிங் முடிஞ்ச 5வது நாள்ல இருந்து 14வது நாள் வரைக்கும் ஒரு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நம்ம சாப்பிட சொல்லுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து எக்கோட குவாலிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. எக்கு வந்து ப்ராப்பரான டைமுக்கு ரப்ச்சர் ஆகி வருது. ஸோ அதனால குழந்தை இல்லாத பெண்களுக்கு வந்து நம்ம பூண்டு சேர்ந்து இந்த தைலம் வந்து நம்ம கொடுப்போம்.
ம்.
ஸோ சிலர் சைவமாக இருக்காங்க அப்படின்னா பாலோட கலந்து எடுத்துக்க சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எடுத்தால் அந்த எக்கு குவாலிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
ம். நிச்சயமா. சோ பெண்களுக்கு இல்லாம ஆண்களுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா டாக்டர் பூண்டு எடுத்துக்கிறது?
ஆமாம், ஆண்களுக்கும் இந்த பூண்டை பொறுத்த வரைக்கும் அது நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது நம்ம ரத்த குழாய்களில் வந்து நைட்ரிக் ஆக்சைடோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுனால ரத்த ஓட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
ம்.
ஸோ இது வந்து அந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும்.
ம்.
ஸோ அந்த விந்தணுக்கள் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதற்கும் வந்து நம்ம இந்த பூண்டை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மளுடைய அந்த விதைப்பைகளில் வந்து விந்தணுக்கள் உருவாகிறதுக்கு நல்ல ரத்த ஓட்டம் அவசியம். ஸோ இப்போல்லாம் வந்து தொடர்ந்து செடன்ட்ரியாக உட்காந்துட்டே இருக்கிறது, ஸோ அந்த டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறது தான் ஒரு முக்கியமான ரீசன்.
ம். ம்.
ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுனால விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பூண்டை வந்து பயன்படுத்தலாம்.
ம்.
இன்னொன்று, நமக்கு கை கால் வலி இருக்குது, கழுத்தில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது அப்படின்னா இந்த பூண்டை வந்து பாலோட சேர்த்து காய்ச்சி அது கூட பனங்கற்கண்டு சேர்ந்து பூண்டு பால் எடுத்துக்கலாம். இது செரிமானத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும், வலிகளையும் வந்து சரி பண்ணும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் வந்து இது அதிகரிக்கும்.
இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது எப்படி தயார் பண்ணலாம் அண்ட் யாரெல்லாம் இதை குடிக்கலாம் டாக்டர்?
ஸோ பூண்டு பால் அப்படிங்கிறது எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இந்த எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா ஒரு 4-5 பூண்டை வந்து ஜஸ்ட் க்ரஷ் பண்ணிவிட்டு பால் வந்து ஒரு 100 ml 150 ml வரைக்கும் நம்ம வந்து பால் சேர்த்து அது கூட சேர்த்து நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா காய்ச்சணும். காய்ச்சின பிறகு அதை வந்து அந்த பூண்டை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து அதை வந்து அரைச்சிட்டு கூடவே பனங்கற்கண்டு சேர்ந்து மீதம் இருக்க பாலையும் சேர்த்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது குடிக்கலாம். இது இரவு உணவுக்கு அப்புறமா குடித்தா இன்னும் நல்லது. ஸோ அது பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல உண்டாகக்கூடிய வலிகளை வந்து சரி பண்ணும், நல்ல இரவு தூக்கத்தை கொடுக்கும், அதே மாதிரி செரிமானத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இரவு நேரத்தில் பால் குடிக்கிற ஒரு வழக்கம் இல்லை அப்படின்னா டே டைமில் சாப்பாட்டுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமா டாக்டர். இன்னைக்கு பூண்டை பத்தி நிறைய தகவல்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி ஷர்மியா.